பூமி வெப்ப நீங்க நீங்கள் வெயில் அடித்தா என்ன பண்ணுவீங்க கொடை பிடிக்கிறீங்க பூமி தாய்க்கு வெயில் அடிக்குது கொடை பிடிக்கணும் என்ன கொடை பிடிக்கணும் பச்சை கொடை பிடிக்கணும் என்ன கொடை மரக்கொடை ஏன் வளர்க்குறதுல உனக்கு என்ன கஷ்டம் என்ன கஷ்டம் பத்தாண்டு பசுமை திட்டம் கோடி பனை திட்டம்னு அறிவிச்சு செய்கிறேன் அஞ்சு அஞ்சு ஆட்சியை கொடுங்க பூமியை பச்சை பொறையலை போத்திப்பறேன் அவ்வளோதானே நோக்கம் இல்லாதவன்ட்ட நாட்டை ஆட்டை கொடுத்து விட்டு நீங்கள் வந்து மரக்கண்டு நடலை நடலை எழுதிருக்கா இல்லையா மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் அதை விட வேற என்ன செய்ய முடியும் அரசு கொலைதான் செய்ய முடியும் ஏன்னா அது அவங்களுடைய சமூக பொறுப்பு முடிஞ்சிருச்சு நோக்கம் இல்ல குடி குடியை கெடுக்கும் குடிப்பழக்கம் உடல்நிலைத்தை கெடுக்கும் மது வீட்டுக்கு நாட்டுக்கு உயிருக்கு கேடு அதோட அவங்க பொறுப்பு முடிஞ்சிருது நீங்க அதுக்கு மேல போய் அவங்க அவங்ககிட்ட கேள்வி கேட்கறீங்க நீங்க கேள்வி கேட்டிருக்கணும் இல்லையா மது வீட்டுக்கு உயிருக்கு கேடு சரி நாட்டுக்கு என்ன கேடு ஐம்பதனாயிரம் கோடி லாபம் வருதே சரி நாட்டுக்கு கேடான மதுவை ஏன் நாடு விற்கிதுன்னு நீங்க கேட்டீங்களா கேட்கல அப்ப மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் எப்ப வளர்ப்ப காட்டிட்டு தூய காற்று நாலாயிரத்தி நூறு கோடி நிதிநிலை அறிக்கையில் அம்மா நிர்மலா சீதாராமன் ஒதுக்குனதை படிச்சுலயா எங்கிருந்து காத்த வாங்குவீங்கம்மா எப்படி எனக்கு கொடுப்பீங்க